பெண்கள் பிறவின்றதை நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன். அது ஒரு புனித பொருள்ன்ட்டு. பெண்களாக பிறந்ததே புண்ணியம்னு அர்த்தம்.
ம்.
ஏன்னா ஒரு தாய்மைன்றதை ஒரு ஆணால் அடைய முடியாது. அடைய முடியுமா?
ம்.
முடியுமா?
ம். முடியாது.
அப்போ யாரால முடியும்?
பெண்களால்.
பெண்களால் தான். அப்போ பெண்களால் தான் இந்த உலகம் இருக்குதுன்றது புரிஞ்சுக்கணும். இதை விட ஒரு பெரிய பொக்கிஷம் வேற என்ன வேணும் பெண்களுக்கு? ஆனால் பெண்களை ஏன் தனிமையில் போகக்கூடாது? ஏன் போனால் யாருன்னா கூட போகிறோம் அப்படின்னா, ஒரு ஆண் மொத்த துணி அவுத்துட்டு ரோட்டில் கோமணம் கட்டின்னு போவோம், பெண் போக முடியுமா?
ஆ.
ஏன் போகக்கூடாது? அதுவும் ஒரு உருவம் தானே, ஏன் போகக்கூடாது? இதெல்லாம் கேட்குறீங்க, அதெல்லாம் சொல்ல மாட்டேன்றீங்க. பெண்ணுனுடைய உடல் அமைப்பு வேற, ஆணுனுடைய உடல் அமைப்பு வேற. பெண்ணுனுடைய உடல் அமைப்பு காந்த மாதிரி, எதையும் ஈர்க்கக்கூடிய தன்மை உண்டு.
ம்.
ஆணுக்கு அந்த தன்மை இல்லை. அதனால அதுக்கு பாதுகாப்பு அவசியன்றதுக்காக தான் ஒரு பெண்ணு போனா ஒரு தாய் கூட போறது, ஒரு பெண்ணு போனா சகோதரன் கூட போறது, ஒரு பெண்ணு போனா தந்தை கூட போறது. இது காவல் விடுறான். இது கல்யாணம் ஆகிற வரைக்கும். கல்யாணம் ஆன மண்ண கணவன் கூட போறான். அப்போ ஒரு பெண்ணுக்கு பிறப்புலேருந்து இறப்பு வரைக்கும் ஒரு துணை அவசியம். ஆணுக்கு அந்த துணை தேவையில்லை. அதனால அவன் எங்க வேணா போவான், எங்க வேணா வருவான், என்னத்துக்கு வேணா சுத்திட்டு வருவான். ஏன்னா அவனுக்கு ஆபத்து அவ்வளோ சீக்கிரம் வராது. பெண்ணுக்கு ஆபத்து வந்துடும். அதனால பாதுகாப்பு அவசியம். அதனால இதெல்லாம் வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் வைக்கும்போது பெருமைப்படணும். இப்போ ஒரு 100 சவரம் வச்சுட்டு அது யாரும் இல்லாத விட்டா என்ன ஆகும்? அனாதையை போடுமா, அவன் கொள்ளடிச்சு போடுவான்.
ஆ, கொள்ளையில
அப்போ அதை சுத்தி 2 காவலாளி போட்டா அது யாருக்கு பெருமை?
நகை வச்சிருக்கவங்களுக்கு தான் பெருமை.
நகைக்கு பெருமை.
நகைக்கு பெருமை.
நகை வச்சுக்கிறவனுக்கு பெருமை இல்லை, நகைக்கு பெருமை. பாரு எனக்கு எவ்வளவு பாதுகாப்புக்கிறான் பாருன்னு. அது மாதிரி பெண்ணுன்ற தங்கம் மாதிரி அவளுக்கு பாதுகாப்பு தான் இவ்வளவும். அது பெருமைப்பட வேண்டிய விஷயம். நோய் எல்லாருக்கும் வரும். அவங்க ஃபீல் பண்ற தேவையற்ற ஃபீலிங்கெல்லாம் நம்ம பதில் சொல்லக்கூடாது, உண்மைக்கு பதில் சொல்லணும்.
ம். ம்.
நோயின்றது மனித உடல்ல எல்லாருக்கும் வரும். அந்த தாய் தகப்பனுடைய விந்தை பொறுத்துக்குது, அது அவனுடைய பழக்க வழக்கத்தை பொறுத்து இருக்குது. நோய் வராத ஒரு மனிதன் உலகத்துல இல்லை. எல்லாருக்கும் ஏதோ ஒரு நோய் வரும். அதுவும் இந்த காலகட்ட சாப்பாட்டுல கண்டிப்பா நோய் வரும், எவ்வளவு ஒழுக்கமானவனா இருந்தாலும். ஏன்னா சாப்பாட்டிலேயே விஷம் கலந்துருக்குது. முன்னெல்லாம் கட்டை போட்டு அடுப்புல சோறாக்குவாங்க. அது மனிதனுக்கு ஆக்சிஜன் கிடைக்கும், அவன் உடம்பு ஆரோக்கியமா இருக்கும். இப்போ கேஸ் போட்டு இண்டலன்ல சோறாக்குறான். அதனுடைய விளைவு என்ன ஆகும்? நோயை உண்டாக்கிடும். ஆனா அவசரத்துக்கு அது தேவைன்றான். அதே நேரத்தில் 6 மாசம் பயிர் வளர்த்தான்.
அவன் நடந்து போனா அவன் தலை வரைக்கும் இருக்கும் உயரம். இன்னைக்கு காலு கட்டை வரல வரைக்கும் கூட பயிர் வரல. 3 மாசத்துல அரைப்பா இருக்கிறான் இல்லையா? அப்போ நோயத்தான் உண்டாக்கும் இன்னைக்கு இருக்கிற தானியம். அன்னைக்கு இருந்த தானியம் எல்லாம் பலத்தை உண்டாக்குச்சு. அதனால நோய் இல்லாத மனிதன் யாரும் இல்லைப்பா. எல்லாருக்கும் ஏதாவது ஒரு நோய் இருக்கும். எல்லா நோயும் இல்லைன்னா மனநோயாவது ஒன்று இருக்கும்.
இயற்கையிலேயே வந்து மனிதர்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கொரோனா வந்தது, இதுக்கு முன்னாடி சுனாமி, அடுத்து பூகம்பம், இப்படி இந்த மனித இனத்துக்கான பிரச்சனைகள் தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு ஐயா.
நான் தான் முதல்லயே சொல்லிட்டேனே சாமி.
இல்லைங்க ஐயா, இதே பிரச்சனைகள் இயற்கையாக இருக்கிற அந்த மற்ற ஜீவராசிகளை எதுவும் வந்து அணுகிறது இல்லை, அதுங்களுக்கு துன்பங்கள் இல்லை.
அதுக்கு எப்படி துன்பம் வரும் சாமி?
அதுக்கு என்ன அப்போ மனுஷன்?
அதுக்கு எப்படி துன்பம் வரும்?
ஆ
இப்போ ஒரு பூமி அதிர்வு வரப்போகுதுன்னு வச்சுக்கோ.
ஆ
பூமிக்குள்ள இருக்கிற இயற்கையில வாழுற மிருகங்களுக்கு முன்கூட்டி தெரிஞ்சு போகுது. ஆனா அதுக்கு சொல்றான் ஓரறிவுங்க ஈரறிவுங்கன்னு கணக்கு சொல்லிங்கிறான். ஆனா ஆறு அறிவுங்க எனக்குன்றான். இவனால தெரிஞ்சுக்க முடியல. இவன் வந்த பிறகுதான் இத்தனை லிட்டர்ல வந்தது, இவ்வளோ வந்தது, இங்கிருந்து வந்தது அப்படின்னு சொல்றானே தவிர இது வர்றதுக்கு முன்ன வரப்போகுதுன்னு தெரிஞ்சுக்க முடியல.
ஆமாம் ஆமாம் ஆ சரி.
காரணம் என்னன்னா, அதுக்கு தான் சொன்னேன், இந்தோனேசியாவில் நம்ம மெரினா கடற்கரையில் குதிரை மேலே ஏறி சவாரி போவாங்க.
ஆ ஆ
அப்போல்லாம் வந்து 10 ரூபா 5 ரூபா இருந்தது. இப்போ எவ்வளோ தெரியாது, இருக்குதா இல்லையானு தெரியாது எனக்கு.
ம் ம்
இந்தோனேஷியாவில் யானை மேலே ஏறி சவாரி போகிறது.
ம்
அதே மாதிரி யானை மேலே ஏறி போயின்னுக்கிறான். குதிரை யானை என்ன பண்ணுது, தப தபன்னு எதிர ஒரு மலையை நோக்கி ஓடுது.
ஆஹா
அவன் யானைக்கு சொந்தக்காரன் பார்க்குறான், இது போய் இங்கே சுற்றிக்கின்னு வந்துடுமே, நேராக ஓடுத, மதம் பிடிச்சி போச்சா அப்படின்னு ஜனங்கள்லாம் அந்த யானை பின்னாடி ஓடுது.
ம்
கடைசியில் பார்த்தா சுனாமி வந்துச்சு.
ஓ
ஆனால் யானைக்கு சுனாமி வருதுன்னு முன்கூட்டி ஓடிடுது. ஆனால் இந்த மனுஷன் ஓட சாத்து செத்து போட்டான் மாட்டிக்கின்னு எவ்வளோ பேர். அப்போ மனிதன் எப்போ இயற்கையில வாழறானோ இயற்கையினுடைய சீற்றங்களை இவனால் அறிய முடியும்.
பிரச்சனை கொடுக்கல. ம்
எப்போ மனிதன் இயற்கையிலிருந்து செயற்கைக்கு வந்துட்டானோ இயற்கையினுடைய சீற்றங்களை இவனால் அறிய முடியல.
ம்
ஆபத்துகள் இவனை தேடிக்கினுக்குது, ஜீவராசிகளை அதை தேடலை.
ம்
6 மாசத்துக்கு முன்ன மழை வரப்போது, நமக்கு இறை வேணுமே அப்படின்னு எறும்புக்கள் எடுத்து போய் வலையில சேகரிக்குது இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப அதுக்கு மழை வருமா வராதா அப்படின்னு அதுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம்
ஒண்ணுமே இல்லை, அறிவுன்றதே இல்லாத பொருள் அது.
ஆமாம்.
அதுக்கே தெரியுது. ஆனா இவனுக்கு தெரியலையே, மனுஷனால உணர முடியலையே.
ஆ
நாளைக்கு இந்த கழனிலாம் அரைப்பாத்துட்டோன்னா நமக்கு சோத்துக்கு லாட்ரின்ட்டு இருக்கிற கதிரெல்லாம் ஒடிச்சு போய் வலையை நோண்டி ஒரு 2 மரக்கா நெல் 6 மாதத்துக்கு சாப்பிட்ற மாதிரி எலி வச்சுக்குதே.
எலி எத்தனை போய் வச்சுக்குது.
அப்போ எவ்வளோ அறிவு இருக்குது? நீ கேட்டால் எனக்கு தான் அறிவு, அதுக்கெல்லாம் அறிவு இல்லைன்ற. அதுக்கு இருக்கிற அறிவு நமக்கு இல்லையே. நம்ம ஆசை தான் அதிகம் இருக்குது, அறிவு நமக்கு கம்மியாகி போச்சு. அப்போ இயற்கையை புரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் நமக்கு கிடைக்கல. அது இயற்கையோட ஒன்றி வாழத்தால இயற்கையில் எது நடக்க போதோ அது தெரிஞ்சு போகுது. அதனால விபரீதங்கள், பூமி அதிர்வு. என்னுடைய வயசு இப்போ 74 ஆக போகுது. இந்த 29ஆம் தேதி வந்தேன்.
ம்
இந்த 74 வயசுல ஒரு 20 வருஷமாக தான் இந்த பூமி அதிர்வை என் வாழ்க்கையில் கண்டுன்னு இருக்கிறேன்.
ம்.
அதுக்கு முன்ன காணலை நான்.
ஆமாம்
சுனாமின்றதையும் இப்போ இந்த 22 25 வருஷமாக தான் பார்க்குறேன். அதுக்கு முன்னையும் பார்க்கல.
ஆமாம்
இது இத்தனைக்கும் இதே மெட்ராஸில் தான் நான் பிறந்தேன், வளர்ந்தேன், வாழ்ந்தேன்.
ஆமாம்
இதுக்கு காரணம் என்ன? இயற்கை மாறி போச்சுங்க, பிளேட்டு நழுவுதுங்க அப்படின்னு சொல்லிங்கிறான். இந்த பிளேட்டு ஏன் நழுவுது அப்படின்னா, ஒரு கடலுக்குள்ள ஒரு 1000 அடி உள்ளே போகிற அளவுக்கு ஒரு அணுகுண்டை டெஸ்ட் பண்ணுறான். டெஸ்ட் பண்ணும்போது அதனுடைய ஏர் எந்த வகையிலெல்லாம் ஓடுதோ அந்த வகையிலெல்லாம் அந்த தண்ணியும் பாஞ்சு அந்த பூமியை அதிர்வுக்கு உண்டாக்குது. ஒரு இடத்துல ஒரு பாம்பு போட்டான்னா 5000 அடி ஆழத்துக்கு போகுது. அது 5000 அடி ஆழம் பூமிக்குள்ளே போகும்போது அந்த அந்த அதை சுற்றி வட்டாரங்கள் அதிர்வு ஏற்படுது. ஆனால் இதை விஞ்ஞானி என்ன சொல்றா? பூமி அதிர்வுன்றான். பூமி அதிர்வு இயற்கையில் வரல, செயற்கையில் மனிதன் பண்ணிக்கிறான். இதையெல்லாம் புரியாத விஞ்ஞானி சொன்னது மட்டும், விஞ்ஞானி சொல்றது எல்லாத்தையும் உண்மைன்னு எடுத்துக்கூடாது.
ஆமாம்
விஞ்ஞானி சொல்ற எல்லாத்தையும் பொய்ன்னு எடுத்துக்க கூடாது. விஞ்ஞானம் சொல்லுது உலகத்துக்கு ஒரு சந்திரன், உலகத்துக்கு ஒரு சூரியன். இது ஒரு காலத்துல விஞ்ஞானம் சொல்லுது.
சொன்னாங்க.
அப்ப மனிதன்லாம் ஒரு சூரியன் தாங்க உலகத்துக்குன்னு. இப்ப சொல்றான் 7 சூரிய குடும்பம்ங்குதுன்றான்.
ஆமாம், சூரிய.
அப்ப விஞ்ஞானம் பொய்யாயிடுச்சு இல்லைங்க. அதனால விஞ்ஞானம் சொல்றதெல்லாம் உண்மை, விஞ்ஞானம் சொல்றதெல்லாம் பொய் அப்படின்னு எடுத்துக்கூடாது.
ம்.
உனக்குன்னு சுய அறிவு இருக்குதுயா, சிந்திச்சு பார், எது சரி எது தப்பு, எது உண்மை எது பொய். அதில் விளக்கம் கிடைக்கும் உனக்கு. அதில் தேடலைன்னா உண்மை தெரிஞ்சுக்கவே முடியாது எப்பவுமே. சொல்லுங்க சாமி.
சரிங்க ஐயா, இப்போ இயற்கையை நோக்கி மனிதன் போகணும், இந்த அழிவுகளை எல்லாம் தடுத்துக்கணும்.
போகவே முடியாது, போகவே முடியாது. இயற்கையை நோக்கி போகவே முடியாது. இவன் செயற்கையை நோக்கி தான் வேகமாக போயின்னுக்கிறான்.
ஆ.
இப்போ ஒரு செல்போன் இருக்குது.
ஆ.
இந்த செல்போனுடைய விளைவு என்ன? நல்ல விஷயம். இப்போ எங்கள் அம்மா மெட்ராஸில் இருக்கிறாங்க.
ஆமாம். ம்.
எனக்கு ஆசை மனசில் எங்கள் அம்மா கிட்ட பேசணும்னு.
ம்.
உடனே ஒரு ஃபோன் போட்டு எங்கள் அம்மா கிட்ட நான் பேசுகிறேன்.
ஆமாம்
நான் மெட்ராஸில் இருக்கிறேன் இல்லையா, சுதாவுக்கு ஒரு ஃபோன் போட்டு, ஏம்மா சுதா தண்ணியெல்லாம் பிடிச்சேம்மான்னு போலியாத்தில் இருக்கிற சுதாவுக்கு அங்கேருந்து ஃபோன் பண்ணுறேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது ஒரு நல்ல விஷயம். ஆனால் இதே போனு எவ்வளோ கெட்ட விஷயத்துக்கு பயன்படுது.
ஆ.
ஒவ்வொரு பசங்களும் கெட்டு போயின்னுக்கிறான்.
ம். ஆமாம்
வீட்டில் இருக்கிற பசங்க நமக்கு தெரியல, அதில் ஃபோன் வந்தால் ஆன் பண்ணுறோம், ஃபோன் வந்தால் ஆஃப் பண்ணுறோம், இது மட்டும் தான் தெரிஞ்சுக்கணும்.
ஆமாம்.
ஆனால் சின்ன பசங்களுக்கு, வயசு பசங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியுது.
சரி.
அதில் வராத செக்ஸே கிடையாது.
ம்.
எல்லா செக்ஸையும் பசங்க பார்க்குது. தாய் தகப்பனுக்கு மறைச்சிக்கன்னு பார்க்குறாங்க. அப்போ இந்த போனால நன்மையை விட தீமை அதிகமாக இருக்குது.
இருக்குது.
அது மாதிரி ஒவ்வொரு விஷயத்திலையும் நன்மையும் உண்டு, தீமையும் உண்டு. தீமையை தூக்கி போட்டு நன்மையை எடுத்துக்கின்னு வாழுங்க, அதுவும் நல்லது.
ஆ.